ஃப்ரெண்ட், இதுதான் வந்து வேட்டவலம் அகமுடையார் ஜமீன் கோட்டை. இதுதான் வந்து நம்ம அந்த ஜமீன் கோட்டைக்கு போகிற வழி. ஓகேங்களா? இது பாருங்கள், அந்த மதில் சுவரெல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. இது அருமையாக இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த ஜமீன் கோட்டையுடைய நுழைவாயில். இதோடைய கோட்டை பாருங்கள், கருங்கல்லால் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம பேக் சைடு பார்க்குறோம். இதுதான் வந்து அந்த ஜமீன் கோட்டை, வேட்டவலம் அகமுடையாருடைய ஜமீன் கோட்டை இதுதான். ஓகேங்களா? பாருங்கள், அந்த ஜமீன் கோட்டை இன்னும் வந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னும் கம்பீரமாக வந்து இந்த ஜமீன் கோட்டை வந்து இருக்குது. ஓகேங்களா? நம்ம சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சிக்கு அப்புறம் குறுநில மன்னர்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணாங்க. கடையேழு வள்ளல்கள் வந்து நம்ம சொல்லுவோம். காரி, மலையமான் நாடு அப்படின்னு சொல்லுவோம். திருமுடிக்காரி இவங்கெல்லாம் வந்து இந்த பகுதியை வந்து இவங்களுக்கு கீழே வந்து இந்த ஜமீன்தார்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. குறுநில மன்னர்கள் கடையேழு வள்ளல்களுக்கு கீழே வந்து ஜமீன்தார்கள் வந்து அங்கங்கே தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கு இடங்கள்ல வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஓகேங்களா? அதில் வந்து இது வேட்டவலம் ஜமீன் கோட்டை அகமுடையார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து இந்த ஜமீன்ஸ் கோட்டையை கட்டி ஆட்சி பண்ணியிருக்காங்க. இது சுற்றி பார்த்தோன்னா வெறும் மலைப்பகுதிகளாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுதான் அந்த ஜமீன் கோட்டை. இது வரைக்கும் பார்த்தோன்னா இதோடைய மதில் சுவர் வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இது ஒரு பத்து ப பத்து அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்கும் இந்த மதில் சுவர். ஓகேங்களா? இன்னும் கம்பீரமாக வந்து இருக்குது. இது வந்து செங்கலால் கட்டியிருக்காங்க. அதாவது சுண்ணாம்பு, செங்கல் அந்த காலத்தில் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பேக் சைடு வந்து ஒரு நுழை வாயில் வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் அது வந்து சிமெண்டால் அடிச்சிருக்காங்க. ஓகே, பாருங்கள், நல்லா கம்பீரமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம். ஓகேங்களா? இது வந்து வேட்டவலம். கண்டிப்பாக வந்து பாருங்கள். இன்னும் வந்து இந்த வேட்டவலத்தில் வந்து ஜமீன்தார்களுடைய தலைமுறை பேரன் பேத்தி இவங்களாம் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, பூஜை பண்ணிட்டு தான் இருக்காங்க. Okay friend, thank you.